உயிர் காக்கும் மருந்து, உடல் காக்கும் மருந்து, நம்மளை மரணமிலா பெருவாழ்வுக்கு அழைத்து செல்லக்கூடிய மிகப்பெரிய மருந்து. இந்த கருஞ்சீரகம் கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம் மூன்றிலும் இருக்கக்கூடிய கற்களை கரைக்க வல்லது இந்த கருஞ்சீரகம். இதுக்கான குணங்கள் ஒரு சொல்லி மாளாத குணம். அது புற்றுநோயை நீக்கக்கூடிய மிக பெரும் மருந்து. கர்ப்பப்பையில் வரக்கூடிய எந்த விதமான கட்டியையும் கரைக்கும் வலிமை இதுக்கு உண்டு. கருஞ்சீரகம் என்னும் ஒரு கற்ப மருந்து. கற்ப மருந்துன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். உயிர் காக்கும் மருந்து, உடல் காக்கும் மருந்து, நம்மளை மரணமிலா பெருவாழ்வுக்கு அழைத்து செல்லக்கூடிய மிகப்பெரிய மருந்து இந்த கருஞ்சீரகம். மரணம் எப்போது வருங்கிறது அது ஆண்டவனுடைய பங்கு, அதை நம்ம சொல்ல முடியாது. மரணம் இறைவன்ட்டு நம்ம விட்டுற வேண்டியதான். ஆனால் மரணம் வராமல் நோய் தாக்கம் மூலமாக மரணம் வருவதை தடுப்பதற்கு இந்த கருஞ்சீரகம் என்னென்ன நோய்க்கெல்லாம் மருந்தாக இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இப்போ இன்றைக்கு நான் அதை பதிவு செய்கிறேன். கருஞ்சீரகம் அதனுடைய குணம் என்ன அப்படின்னா, மரணம் இறைவனுடைய சொத்து. நமக்கு எப்போ மரணம், நம்ம பிறக்கும் போதே எழுதி வாங்கிட்டு இருந்திருக்கோம். அந்த இறைவன் சொத்துன்னு இல்லை, நாம் வாங்கி வந்ததுதான். நம்ம பிறக்கும் போதே இறப்புக்கு உண்டான டேட்டை குறிச்சிட்டு தான் நம்ம யாருமே ஒன்வேல வரல. எல்லாருமே நம்ம ரிட்டர்ன் டிக்கெட் போட்டுட்டு தான் அங்கேருந்து இங்கே வந்திருக்கிறோம். அப்போ ரிட்டர்ன் டிக்கெட் பற்றி நம்ம இப்போ பேச போகிறதில்ல. உண்மையை பற்றி நமக்கு தெரியாது. உண்மையை பற்றி அருளாளர்கள் சொல்கிறாங்க, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன முயற்சி பண்ணோமோ அது அப்புறம். இந்த கருஞ்சீரகம் உண்மையில கூட நம்மளை இருக்க வைக்கும்னு சித்தர்கள் மிகப்பெரிய ஆராய்ச்சி பண்ணி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருஞ்சீரகத்துக்கு என்ன மருத்துவ குணம் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கருஞ்சீரகம் கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம் மூன்றிலும் இருக்கக்கூடிய கற்களை கரைக்க வல்லது இந்த கருஞ்சீரகம். அப்புறம் கருஞ்சீரகத்தினுடைய இன்னொரு குணம் சோரியாசிஸ் அப்படிங்கக்கூடிய தோல் நோயை நீக்க வல்லது இந்த கருஞ்சீரகம். இப்போ தலையில் படைபடையாக ஒரு நோய் வரும், அது தோல் சம்பந்தமானதான். சோரியாசிஸ்ங்கிறது ஒரு பல நோய்களுடைய காம்பினேஷனுக்கு சோரியாசிஸ்னு மொத்தமாக பேர் கொடுத்துருவாங்க. அந்த தலையில் வரக்கூடிய சில படைகள், செதில் செதிலாக முடி உதிர்வது, இளநரை, இதுகளுக்கு சோரியாசிஸ் அந்த கருஞ்சீரகம் மிக பெரும் மருந்து. கருஞ்சீரகத்தை என்ன பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெப்பாலை எண்ணெய் அப்படின்னு ஒரு எண்ணெய் எல்லா மருந்து கடைகளிலும் கிடைக்கும். அந்த வெப்பாலை எண்ணெயை வாங்கி கருஞ்சீரகத்தை நன்றாக பொடித்து அந்த வெப்பாலை எண்ணெய்க்குள்ளே போட்டு வெயிலில் ஒரு வாரம் அல்லது 10 நாள் நல்லா கொதிக்கிற வெயிலில் பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. தினமும் தலைக்கு அந்த கருஞ்சீரக எண்ணெயை தேய்ச்சி தினமும் தலைக்கு தேய்ச்சி குளிப்பதோடு வாரத்துக்கு ஒரு முறை எண்ணெய் வச்சும் குளிங்க. எண்ணெய் வச்சு குளிக்கிறது இந்த ஒவ்வொரு நகைக்கண்ணிலும், இது தோல் சம்பந்தமான நோய் உள்ளவர்களுக்கு, ஆரோக்கியமான உடல் அமைப்பு உள்ளவர்களுக்கு இன்னொரு நாளைக்கு எண்ணெய் குளியல் எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த எல்லா நகங்கள்லையும் கூட படுற மாதிரி, தொப்புள்ள படுற மாதிரி, எல்லா உறுப்புகள்லையும் ஜெனிட்டல் எல்லா உறுப்புகள்லையும் படுற மாதிரி இந்த எண்ணெயை தேய்ச்சிருங்க. தேய்ச்சி 15 நிமிட நேரம் அல்லது 10 நிமிட நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் கடலை மாவு, பாசிப்பயிறு மாவு அல்லது பூந்திக்கொட்டை இடித்து முதல் நாளே தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணி இது ஏதேனும் ஒன்றை போட்டு குளிச்சிங்கன்னா இந்த தோல் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் இது ஒரு மிகச்சிறந்த மருந்து. சாதாரணமாக ஸ்கின் ப்ரிசர்வேட்டர் அப்படின்னு நீங்கள் கைக்கு எந்த விதமான கெமிக்கலும் தேய்க்காம தினப்படி இந்த மருந்தை நீங்கள் தேய்ச்சி வந்தீங்கன்னா, இது கூட கார்போக அரிசி அப்படின்னு ஒரு அரிசி, அதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில், அதாவது கருஞ்சீரகம் 50 கிராம் எடுத்தீங்கன்னா கார்போக அரிசி 50 கிராம் எடுத்து ரெண்டையும் எண்ணெயில் போட்டு வெயிலில் வச்சுருங்க. அதை தோல் முழுதும் தினமும் காலை மாலை 2 வேளையும் கொஞ்சம் அப்ளை பண்ணால் போதும். அதுக்காண்டி சொத சொதன்னு அப்ளை பண்ண வேண்டாம். எண்ணெய் வச்சு குளிக்கிற அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. அதை உபயோகிச்சிங்கன்னா உங்களுடைய ஸ்கின் சாதாரணமாக பளபளன்னு மின்னக்கூடிய அளவிற்கு அந்த கருஞ்சீரகம் உபயோகமாக இருக்கும். இளநரையை மாற்ற வல்லது கருஞ்சீரகம். நீங்கள் எண்ணெய் வச்சு குளிக்கும் போதோ அல்லது தினப்படி உபயோகத்துக்கோ இந்த வெந்நீரில் வெயிலில் வச்ச அந்த கருஞ்சீரக எண்ணெயை நீங்கள் உபயோகித்து வந்தீங்கன்னா இளநரை மாற்றக்கூடியது. அப்புறம் வந்து லூக்கோட்டோமா அப்படிங்கக்கூடிய வெண்புள்ளி இருக்கிறவங்க இந்த கருஞ்சீரகத்தை வெப்பால எண்ணெயில் போட்டு எங்கெல்லாம் வெண்புள்ளி இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி இரவில் நல்லா கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணுற மாதிரி இது மாதிரி அவ அப்ளை பண்ணிவிட்டு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு இயல்பாக மற்ற இடங்களில் லைட்டாக போட்டு விட்டுட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா அந்த வெண்புள்ளி கருப்பாக மாறுவதற்கு 90% வாய்ப்புகள் உண்டு. இது தவிர இதுக்கான குணங்கள் ஒரு சொல்லி மாளாத குணம். கார்டியாலஜி, அதாவது கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னா ஸ்பாட்லேயே இதய நோய் வந்து இறந்து போகக்கூடியது கார்டியாக் அரெஸ்ட். மற்றபடி கார்டியாலஜி சம்பந்தமான நோய்கள், அதாவது அதில் அடப்பு இருக்கிறது, மற்றபடி அந்த எக்கோ டெஸ்ட்டில் ஏதோ வேரியேஷன் ஏற்படக்கூடியது, இப்படி கொஞ்சம் சின்ன சின்ன நோய்கள் இருக்கக்கூடியதுகள்லாம் கார்டியாலஜி சம்பந்தமான எந்த நோய் இருந்தாலும் வாரம் 2 நாள் அல்லது 3 நாள் தேனில் குழைத்து, அனுபானம் ரொம்ப முக்கியம். நான் சொல்லக்கூடியதில் அனுபானம்னா எது மூலமாக சாப்பிடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தேனில் குழைத்து கரிஞ்சீரகத்தை வாரத்துக்கு 2 அல்லது 3 நாள் சாப்பிட்டு வந்தால் இந்த கார்டியாக் அரெஸ்ட் வராமல் நாம் தடுத்து கொள்ளலாம். அப்புறம் வந்து இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய அடைப்புகளை சீர் பண்ணிடலாம். இவைகள்லாம் கருஞ்சீரகத்துக்கான மிகப்பெரிய ஒரு நிவாரணம். சரி, ஒரு சூழ்நிலையில் இரவில் யாருக்கேனும் ஒருத்தருக்கு சல சலன்னு வேர்த்துட்டு வருது, ஏதோ ஒன்று பண்ணுது அப்படின்னா வீட்டில் கருஞ்சீரக பொடி இருந்ததுன்னா டக்குன்னு கொஞ்சம் எடுத்து நாவில் கொஞ்சம் தடவி விட்டு கொஞ்சம் வெந்நீரில் கரைச்சி கூட அந்த தேனில் கலக்கி அதை கொஞ்சம் நாக்கில் அவங்களுக்கு குடிக்க முடியாமல் இருந்தால் கூட உள்ளே செலுத்துகிற மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா உடனடியாக ஒரு 5 அல்லது 10 நிமிட நேரத்துக்குள்ள அவங்களுடைய இதய சம்பந்தமான நோய்களிலிருந்து அவர்கள் விடுதலை ஆவதற்கு 99% இதில் வாய்ப்புகள் அதிகம். இறைவன்ட்ட ஒரு சதத்தை நம்ம விட்டுருவோம். அப்போ இது வந்து கார்டியாலஜி சம்பந்தமான நோய்க்கு மிகப்பெரிய மருந்து. அப்புறம் இன்னொரு மருந்து, புற்றுநோய் உள்ளவர்கள் ஏதேனும் ஒரு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு வரவர்கள் அதில் எந்த வகையிலும் அவர்களுக்கு குணம் கிடைக்கல, மேலும் மேலும் அந்த இது வந்து வளர்ந்து கொண்டே வருகின்றது அப்படிங்கிறவங்க காலை மாலை 2 வேளையும் இளஞ்சூடாக அந்த கருஞ்சீரகத்தை வறுத்து பொடி செஞ்சு வச்சுட்டு காலையில் ஒரு கரண்டி, சாயங்காலம் ஒரு கரண்டி தேனில் குழைத்து அதை சாப்பிடணும். புற்றுநோய் உள்ளவர்கள் இது வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய மருந்தாக, அது இந்த எதனால இது குணப்படுத்துது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரு ரகசிய கற்ப மூலிகை, கற்ப மருந்து இந்த மருந்து. அது புற்றுநோயை நீக்கக்கூடிய மிக பெரும் மருந்து. இது கூட சாப்பிட வேண்டியது அந்த திராட்சை பழத்தை, கொட்டை உள்ள திராட்சையினுடைய ஒரு டம்ளர் சாறு தினமும் சாப்பிட்டு வரணும், கொட்டையும் சேர்த்து முழுங்கக்கூடிய அளவிற்கு. இது இரண்டும் அனுபானம் ரொம்ப முக்கியம். இவை இரண்டும் சேர்ந்து கேன்சரை குணப்படுத்தக்கூடிய மிக பெரும் ஆற்றல் வாய்ந்தது. நீங்கள் ஏற்கனவே கேன்சர் வந்தவங்க ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை எல்லாம் அழிக்கும் வல்லமை உடையது இந்த கருஞ்சீரகம் அப்படிங்கக்கூடியது. கருஞ்சீரகத்தினுடைய இன்னொரு பெரும் இது, கருஞ்சீரக மருந்து பெண்களுடைய கர்ப்பப்பையில் மிக பவித்திரமாக வேலை செய்யக்கூடியது. கர்ப்பப்பையில் எந்த விதமான நோய் இருந்தானாலும் அந்த நோய்க்கு தினமும் ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகத்தை தேனில் அல்லது வெந்நீரில் கலந்து, சுகர் இருக்கிறவங்க தேனை அவாய்ட் பண்ணிடுங்க, வெந்நீரில் கலந்து குடிங்க. அந்த தேனில் அல்லது வெந்நீரில் கருஞ்சீரகத்தை சாப்பிட்டீங்கன்னா கர்ப்பப்பையில் இப்போ எல்லாருக்கும் ஃபைப்ராய்ட் டியூமர் வருது, மேலிக்னன்ட் டியூமரும் வருது கர்ப்பப்பையில். ஸோ மிக சுலபமாக தூக்கி தூர போட்டுருந்தாங்க. ஒரு உறுப்பு இழந்தால் அதன் மூலமாக சுரக்கக்கூடிய சுரப்பிகள் இல்லைன்னு சொன்னால் நம்ம உடம்பு எவ்வளவு தடுமாற்றம் அடையும் அப்படிங்கக்கூடியது அதுக்கப்புறம் உண்டான விஷயம். நம்ம அது வரைக்கும் நம்ம போக வேண்டாம். இப்போ நம்ம முன்னோடியாக நம்ம செய்யக்கூடியது கர்ப்பப்பையில் வரக்கூடிய எந்த விதமான கட்டியையும் கரைக்கும் வலிமை இதுக்கு உண்டு. அப்புறம் இப்பெல்லாம் வந்து கர்ப்பப்பையில் குழந்தை இறந்திருந்தா அந்த குழந்தைய வெளியேற்றுவதற்கு சில ஊசி மருந்துகள் இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இல்லாட்டி முற்காலத்தில் குழந்தை வயிற்றுல இருந்து இப்போ இறந்து போச்சுன்னு சொன்னால் அதற்கு என்ன மருந்து கொடுப்பாங்கன்னா, இந்த கருஞ்சீரகத்தை ஒரு நாளைக்கு 4 வேளை தேனில் குழைத்து உள்ள கரு இறந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சவங்க உடனே இதை 4 வேளை கொடுத்தாங்கன்னா 2 அல்லது 3 தினங்களில் தாயார் உடலுக்கு எந்த விதமான பாதிப்பும் அல்லாமல் குழந்தையை மிகச் சுலபமாக வெளியேற்றக்கூடிய மிக பெரும் வலிமை வாய்ந்தது இந்த கருஞ்சீரகம்.
அப்புறம் வந்து அடிவயிற்றில் கருஞ்சீரகத்தை பற்று போட்டுக்கிட்டோன்னா பீரியடு நேரத்தில் பெண்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான வயிற்று வலிகளுக்கும் இந்த கருஞ்சீரகம் மிக பெரும் கருணையை செய்யக்கூடியது. அப்புறம் கருஞ்சீரகம் இன்னொரு பெரும்பகுதியை செய்கின்றது. கருஞ்சீரகத்தை ஒரு நாளைக்கு, அதாவது என்னுடைய பிளட் லெவலில் எனக்கு இத்தனை சுகருடைய லெவல் எனக்கு எப்படி இருக்குது, பிளட்டில் ரத்தத்தில் எனது சுகரினுடைய அளவு 350 வரைக்கும் இருக்குது, 400 வரைக்கும் இருக்குன்னா கூட நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. நான் உங்களுக்கு தவறுதலான வழிகாட்டியை செய்ய மாட்டேன். ஒரு நாளைக்கு 3 வாட்டி வெந்நீரில் கருஞ்சீரகம் 2 2 கரண்டி எடுத்து போட்டு, அது கூட ஒரு கரண்டி வெந்தய பொடியும் போட்டு 3 வேளை அந்த மருந்து எடுத்துக்கோங்க. ஒரு வேளை கட்டாயம் ஆவாரை கஷாயம் சாப்பிடுங்க. காலையில் 1 மணி நேரம், மாலையில் 1 மணி நேரம் நீங்கள் வாக்கிங் போங்க. ஒரு மாதத்தில் உங்களுடைய சுகர் லெவல் கரெக்டாக 90லேருந்து 100 வரைக்கும் ஃபாஸ்டிங்கில் ஆஃப்டர் டிஃபன் வந்து பிபியில் வந்து உங்களுக்கு 120க்குள்ளே கட்டுக்கு அடங்கி வந்துடும். ஆனால் ஒருபோதும் நீங்கள் வாக்கிங்கை நிறுத்தவே கூடாது. இந்த சுகர் பேஷண்ட் மட்டும் எப்போ மருந்து எடுத்தானாலும் நீங்கள் அந்த சுகர் மருந்து கட்டாயம் எடுத்தே தீர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. வாக்கிங் மிகப்பெரிய மருந்துன்னு வச்சுக்கோங்க. உடல் அசைவு இல்லாமல் நம்மளுடைய உடல் இயக்கத்திற்கு அந்த அசைவு இல்லாத உடல் இயக்கம் நமக்கு நன்மை தருவதில்லை. கட்டாயம் 1 மணி நேரம் காலையில் வாக்கிங், சாயங்காலம் 1 மணி நேரம் வாக்கிங் இருந்ததுன்னா 350 மில்லிகிராம் 400 மில்லிகிராம் இருந்தால் கூட உங்களுக்கு இது உடனடியாக இது குறைந்து விடும். அவ்வளவு பெரிய வலிமை வாய்ந்தது இந்த கருஞ்சீரகம். இந்த அமைப்பில் நீங்கள் இதை உண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகருடைய அளவு மிக பெருமளவு உங்களுக்கு குறைப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்குது. சரி, நாங்கள் ஏற்கனவே இன்சுலின் இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கோமா, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் இன்சுலின் இன்ஜெக்ஷனை உடனே நிறுத்தக்கூடாது. கருஞ்சீரகத்தை நீங்கள் போட்டு வரும்போது அன்றன்றைக்கு உங்களுடைய பிளட் ரிப்போர்ட்டை நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்களுடைய மானிட்டர், நீங்கள் உங்கள் மனது உங்கள் உடம்பே மானிட்டராக செயல்படும். நம்ம எத்தனை தடவை பாத்ரூம் போகிறோம், காலையில் எத்தனை தடவை நம்ம வந்து நீர் கழிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கோங்க. நைட்டில் ஒரு முறை தான் கழிக்கிறீங்க அப்படின்னா இந்த நீங்கள் எடுத்துக்கக்கூடிய மருந்தோடு 4 அல்லது 5 நாள் இந்த கருஞ்சீரகம் எடுத்தீங்கன்னா அந்த ஒரு தடவை கூட எந்திக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு ஒரு 10 25 மில்லிகிராம் நீங்கள் உங்களுக்கு இது இன்ஜெக்ஷன் போடுறீங்கன்னா 20ஆக குறைச்சிட்டு அப்புறம் நீங்கள் இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துட்டு வாக்கிங்கும் போங்க. 15 நாள் கழித்து மீண்டும் டெஸ்ட் பண்ணுங்க, 15 அளவுக்கு குறைச்சிருங்க அந்த டோசேஜை வந்து. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இன்ஜெக்ஷன்லேருந்து நீங்கள் விடுதலை ஆகி டேப்லெட்டுக்கு வந்துருங்க.
டேப்லெட்லேருந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் அதிலிருந்து விடுதலையாகி அதுக்கப்புறம் நீங்கள் டேப்லெட்டே இல்லாத நிலைக்கு போகலாம். ஆனால் ஒருபோதும் கருஞ்சீரகமும் ஆவாரையும் இல்லாமல் நம்மளுடைய சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகாது. வாக்கிங் போனோன்னா கண்ட்ரோல் ஆயிரும். வாக்கிங் இடையீடு இல்லாமல் போகணும். 70 வயசாச்சு 80 வயசாச்சு அப்படின்னா வாக்கிங் போனாலும் சுகர் லெவல் இருக்கும். ஆனால் அவங்கள அது என்ன பாதிக்க போகுது? ஒன்றும் பாதிக்கிறதில்லை. டைரக்ட் சுகரை அவாய்ட் பண்ணிடலாம். துபாய் அப்படிங்கக்கூடிய ஊர்லேருந்து ஒரு அடியவர் எனக்கு ஃபோன் செஞ்சு என்னுடைய வயிற்றுக்குள்ளே ஏதோ ஒரு அன்ஈசினஸ் நான் ஃபீல் பண்ணுறேன். அவர் கொத்த வேலை பார்க்குறாராம், அளவுக்கு அதிகமான சூடு இருக்குமா அங்கே வேலை பார்க்கும்போது. அவர் வந்து அப்போ தான் நான் ஊர்லேருந்து வந்திருக்கிறேம்மா, நான் வந்து உங்களுடைய மருத்துவ குறிப்புகள் நீங்கள் திருவாசக சிந்தனையில் சொல்லக்கூடிய மருத்துவ குறிப்புகள் அத்தனையும் நான் குறித்து வச்சுருந்து எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே அந்த மருத்துவ குறிப்பை பயன்படுத்தி நாங்கள் நல்லா வாழ்ந்திருக்கிறோம். குறிப்பாக நீங்கள் வந்து சோற்றுக்கற்றாழை அப்படிங்கக்கூடிய மருந்தை மூட்டு வலிக்கு நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதையும் அந்த மெந்தால், அந்த ஓம உப்பு, அந்த தைமல், அந்த உப்புகள் பற்றி இங்கே சொல்லியிருந்தீங்க, அதையும் போட்டு நாங்கள் எல்லாரும் ரொம்ப ஆரோக்கியமாக வாழ்கிறோம்மா, எனக்கு இந்த நோவுக்கு மருந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். முதல்ல நான் வந்து அவர் இந்த ஊரில் தான் இருக்கிறாரான்னு உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் எடுத்துக்கிட்டு வாங்கய்யா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை, நான் வந்து இன்னும் 3 ஆண்டு காலத்துக்கு நான் வந்து இது போட்டு வந்திருக்கிறேன், அக்ரிமெண்ட் போட்டு வந்திருக்கிறேன், அதை மீறி நான் வந்தேன்னா திரும்ப நான் இன்னொருக்க பணம் கட்டி தான் வர முடியும், நான் அவ்வளவு வசதி வாய்ப்பான சூழ்நிலையில் இல்லை, இப்போ எனக்கு ரொம்ப உபாதையாக இருக்குது, வயிற்றில் என்ன பண்ணுதுன்னு எனக்கு சொல்ல தெரியல, ஏதோ ஒன்று பண்ணுகின்றது அப்படின்னு சொன்னார். அப்போ நான் அவருக்கு சொன்னேன், நீங்கள் வந்து உங்கள் ஊர்லேருந்து யாராவது அங்கே வந்தாங்கன்னா கருஞ்சீரகம் அப்படிங்கக்கூடிய ஒரு மருந்தை லேசாக வறுத்து அதை பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அது தவிர திராட்சை, அதாவது கொட்டை திராட்சை பழத்தை வாங்கி ஒரு நாளைக்கு ஒரு 100 மில்லிகிராம் அல்லது 50 மில்லிகிராம் அளவை நல்லா அந்த கொட்டையை நல்லா மாவு பொடியாக ஆகும்படியாக அரைச்சி அந்த ஜூஸ் அப்படியே குடிச்சிருங்க. அது எதையுமே ஃபில்ட்ரு பண்ணாதீங்க. இந்த திராட்சை பழத்தை கொஞ்சம் உப்பு தண்ணீரில் ஊற வைங்க. அப்புறம் இதை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடித்து குடிச்சிருங்க அப்படின்னு சொன்னேன். அவர் 15 நாளைக்கு முன்னால் எனக்கு ஃபோன் பண்ணி, அம்மா இது எனக்கு எல்லா உபாதைகளையும் எனக்கு நீக்கிருச்சு, நான் இப்போ நல்லா இருக்கிறேன், இதை வந்து நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க அப்படின்னாரு. நாம் எங்கள் சங்கத்தில் எல்லாருக்குமே தெரியும் தம்பி இது அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா நீங்கள் இன்னொருக்கு எல்லாருக்கும் சொல்லணும்னு சொல்லி அவர் 2-3 தடவை எனக்கு சொன்னார். நான் பட்ட இந்த விடுதலையை எல்லாரும் பெறணும் அப்படின்னு அவர் சொன்னார். சரி நான் பதிவு பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். மருத்துவத்தில் நான் என்னென்ன கற்றுக்கிட்டனோ, என்னுடைய பேஷண்ட்டுகளுக்கு நான் என்னென்ன கொடுத்து குணப்படுத்தினோ அதையெல்லாம் நான் உங்களுக்கு விட்டுட்டு போகிறேன். நீங்கள் அதை வந்து உங்கள் உறவு, சுற்றம், நட்பு இவங்களுக்கு அதை பரப்ப பண்ணி இந்த பாரம்பரிய வைத்தியத்தை நீங்கள் கொஞ்சம் காப்பாற்றிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். அதுபோக இவைகள்லேருந்து நம்ம வந்து இவைகள் மூலமாக தான் நம்ம விடுதலை பெற முடியும். ஆங்கில மருத்துவம் அதை நம்ம குறை சொல்ல முடியாது. எமர்ஜென்சின்னா அதுக்கு போனால் தான் கேட்குது, ஆனால் அதையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் இப்போ உண்டான உணவு வகையும் நாம் நம்மளுடைய தொழில் முறைகளும் ஒரு மருத்துவத்தில் நோய் எந்த நோயும் குணப்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது காலகட்டம். அதனால் நீங்கள் இத்தனை உணவே மருந்தாக, மருந்தே உணவாக, பசித்து புசித்தால் அது மிகப்பெரிய மருந்து. அதனால் எப்போ பசிக்கோ அப்போ புசிங்க. பகலில் பெரும்பாலும் தூக்கத்தை தவிர்த்துருங்க. அந்தி சந்தியா காலத்தில் உங்களுடைய முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இவைகள் மிகப்பெரிய உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய மிக பெருங்கருணை. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா எல்லா நோயிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைச்சிடலாம். பிறவி நோயிலிருந்து இறைவன் விடுதலை கிடைக்கட்டும்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய திருமந்திரம், திருவாசகம் இவைகள் துணையாக இருக்கட்டும். இது நான் சொன்னது கருஞ்சீரகத்தினுடைய பயன், அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்ன அப்படின்னு நான் சொன்னது அது லட்சத்தில் ஒன்று கூட சொல்லலை, இன்னும் அத்தனை இருக்குது. நான் குறிப்பெடுத்துட்டு வராமல் இந்த அன்பர்கள் என்னை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் இன்னைக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். நினைவு அது குறிப்பு கூட எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், எத்தனை குறிப்பு இருக்குன்னு. திருவருள் கூட்டி வைக்க அடுத்த முறை ஏதாவது சொல்லும்போது இதை இணைத்து சொல்கிறேன். எல்லாம் எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் நீடிய ஆயுளும் நிறை செல்வமும் கொடுத்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அருள பிரார்த்திக்கிறேன்.
முத்திரையின் பலனோடு மந்திர பயிற்சியும் பெற இணைந்திடுங்கள் வினை தீர்க்கும் விநாயகரின் மூல மந்திர வகுப்பில். தொடர்புக்கு 9363701116.